அனைவருக்கும் வணக்கம். Best Laser Dental Clinic and Implant சென்டர்லேருந்து நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இன்னைக்கு துஷாந்தி அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு வயது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வயது ஆகுது. பிரான்ஸ் நாட்டிலேருந்து நம்ம மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக ஆறு மாதங்களுக்கு முன்னாடி வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம பாதிக்கப்பட்ட அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு இம்பிளான்ட் மூலமாக ஃபிக்ஸ்டாக பற்கள் கொடுத்துருந்தோம். மேல் தாடையில் எலும்பு மிக குறைவாக இருந்ததுனால அவங்களுக்கு நம்ம இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி டைட்டனியம் பார் கொடுத்து அதுக்கு மேலே ஃபிக்ஸ்டாக பற்கள் கொடுத்துருந்தோம். கீழ்த்தாடில் அவங்க நம்ம ரெகுலர் இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி ஃபிக்ஸ்டாக பற்கள் கொடுத்துருந்தோம். மேல் கீழ்த்தாடையில் மொத்தமாக அவங்களுக்கு நம்ம இருபத்தி நாலு பற்கள் கொடுத்துருக்கோம். இப்போ அவங்க ஆறு மாதங்கள் கழித்து நீண்ட கால பற்களாக மாற்றத்துக்காக வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நீண்ட கால பற்கள் மாற்றியாச்சு. இப்போ அவங்களோட மொத்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கம்மா.
ஆறு மாதங்களுக்கு முதல் வரைக்குள்ளே எனக்கு வந்து சாப்பிட முடியாது, முகமே வடிவில்லாமல் இருக்கும். நான் எங்கட தமிழ்லேயே பேசுகிறேன். முகமே வடிவில்லை, அழகு அழகில்லாமல் இருக்கும், பார்க்கவே முடியாது. நான் சிரி சிரிச்சே ரொம்ப வருஷமாச்சுது. ஆறு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து இங்கே இந்த கிளினிக்கில் பெஸ்ட் லேசர் டென்டல் கிளினிக்கில் வந்து நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து எனக்கு டெம்பரரி பல் வச்சு என்னை அனுப்பினாங்க. எல்லாருமே சொன்னாங்க இப்போ ரொம்ப அழகாக இருக்கிறாண்டு. என்னோட வேலை செய்கிற ஹாஸ்பிட்டல்லையே அங்கே ஃப்ரான்ஸ்லேயே நான் திரும்ப பல்லு வச்சுட்டு போனதுக்கப்புறம் துசி சிரிக்காத சிரிக்காத ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப வெள்ளையாக இருக்குன்னு சொல்லி என்னை ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் ரொம்ப திருப்தியாக இருந்தேன். இப்போ திரும்ப வந்து பெர்மனன்ட் ஃபிக்ஸ் பல் செட் வச்சதுக்கப்புறம் நான் சாப்பிட்றதுக்கு எனக்கு எல்லாமே இப்போ டெம்பரரி பல்லை விட இப்போது இப்போ பெர்மனன்ட் வச்சதுக்கப்புறம் எனக்கு சரியான கம்ஃபர்ட்டாக இருக்குது, இருக்கிறேன், அழகாக இருக்கிறேன்.
சரிங்கம்மா. இப்போ முன்னாடி வந்து நீங்கள் கழட்டி மாற்ற செட்டு போட்டிருந்தீங்க இல்லையா, அது எவ்வளோ வருடம் போட்டிருந்தீங்க நீங்கள்?
முன்னாடி நான் ஒரு வருடம் போட்டிருந்தேன்.
ஒரு வருடம்.
ஒரு வருடம்.
அது உங்களுக்கு கழட்டி கழட்டி மாட்டுற மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
அதில் என்னெல்லாம் கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தது?
கலட்டி கலட்டி மாற்றுறது, நைட்டில் கலட்டி வைக்கணும். அப்புறம் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அது போட்டாலே எனக்கு தலைவலி வந்துடும். அது அந்த கம்பி வந்து அந்த அடுத்த பல்லை அழுத்தி அழுத்தி எனக்கு தலைவலி வந்துடும். அதாலேயே நான் வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கக்கே கலட்டியை ஒரு பக்கமாக வச்சிடுவேன்.
ம்.
என்னுடைய மகன் சொல்லுவினா, அம்மா பல்ல மாட்டு பல்ல மாட்டு பார்க்க முடியலை, பல்ல மாட்டு பல்ல மாட்டுன்னு சொல்லுவினான். நான் போங்கடான்னு சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரே ஒரு நன்மை நடந்துச்சு, நான் வெயிட் லாஸ் பண்ணினேன்.
சாப்பிட முடியாம.
ஆமாம், சாப்பிட முடியாமல் வெயிட் லாஸ் பண்ணினேன்.
ம்
கலட்டி மாட்டுற பல்லு யாருமே யூஸ் பண்ணாதீங்க.
ம் ம் இப்போ நிறைய பேர் வந்து வலிக்குமோ, இம்ப்ளான்ட் பொறுத்துனா வலி இருக்குமோன்ற பயத்தில் நிறைய பேர் சிகிச்சையை தள்ளி தள்ளி போடுறாங்க. அப்படி தள்ளி போடும்போது தாடை எலும்பு அதிகமாக கரையுது இல்லையா? ஸோ அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இந்த சிகிச்சையில் வந்து பயம் இல்லை, எந்த ஒரு ஆப்ரேஷனும் செய்யக்கில்லை. நாங்கள் பல்லு மட்டுமில்லை, எந்த எந்த ஒரு சிசேரியனோ எந்த ஆப்ரேஷனும் செஞ்ச உடனும் ஒரு வலி இருக்கும். என்னன்னு சொன்னால் அந்த வெட்டுற பெயின் அதுகள் இருக்கும். ஆனால் இங்கே வந்து எனக்கு அந்த வலி ஒன்றும் தெரியலை. எனக்கு அந்த வலி என்று பெருசாக முதல் நாளே எனக்கு வலி தெரியலை. நல்லா தூங்குறேன். வலி மாத்திரையெல்லாம் கொடுத்தாங்க, நல்லா இருங்க. வலிக்குதுன்னு சொல்லி யாரும் பயப்பட தேவையில்லை. எங்களுக்கு கத்தி வெட்டினாலும் வலிக்கத்தான் செய்யும். ஆனால் இது வந்து சின்ன ஒரு ஒரு குட்டியாக ஒரு ஒரு இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி வலியை தாங்கினா தான் ரொம்ப அழகாக காலம் முழுக்க இருக்கலாம்.
ம் ம் இப்போ நிறைய பேர் வந்து இந்த சிகிச்சைக்கு அப்புறம் நல்லா சாப்பிட முடியுமா அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அவங்க எல்லாருக்கும் நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
முதல் டெம்பரரி பல் வச்சிருக்கக்குள்ள வந்து நாங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். என்னென்னு சொன்னால் நான் கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருந்தேன்.
ம்
ஆனால் இப்போது இந்த பல்லு வச்சு ஒரு வாரம் ஆகுது, ஃபிக்ஸ் பல்லு வச்சு நான் நல்லா சாப்பிட்றேன், எல்லாம் சாப்பிட்றேன். முறுக்கு கூடி சாப்பிட்டேன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம். டாக்டர் சொன்னாங்க இப்போ சாப்பிடாதீங்க, ரெண்டு நாளைக்கு அந்த பார்த்த உடனே சாப்பிடணும்னு சொல்லி ஆசை வந்துச்சு. முறுக்கு சாப்பிட்டேன், கடலை சாப்பிட்டேன்.
ம்
அப்புறம் கடித்து மெ மென்று சாப்பிட முடியுது எனக்கு, மென்று கடித்து சாப்பிட முடியுது. என்னென்றாலும் முன்னாடி ஒரு உருண்டை வச்சு விழுங்கிட்டு போயிடுவேன். இப்போ கடித்து சாப்பிட்றேன் நான். இப்போ இந்த ஒரு வாரமாக நல்லா சாப்பிட்றேன்.
ம் இப்போ நீங்கள் நம்ம மருத்துவமனைக்கு யூடியூப் பார்த்துட்டு தான் வந்தீங்க.
ஆமாம்,
ஸோ யூடியூப் பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து இவங்க சொல்கிறதுலாம் உண்மையாக தான் இருக்குமா, நிஜமாவே இங்கே சிகிச்சை அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ எல்லாருமே நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சிகிச்சையை எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளோட யூடியூப் நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
யூடியூப் பா நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறது எல்லாமே உண்மை. நானும் இந்த சந்தேகத்தோடு தான் வந்தேன். நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு பாண்டிச்சேரிக்கு வந்தேன்னா அவங்க வந்து ஒரு வாரத்தில் செஞ்சு ஒரு வாரத்தில் முதல்ல ஒரு வாரத்தில் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் ஏழு லட்சம் ஆகும் எட்டு லட்சம் ஆகும் செய்யலாம்னு சொன்னாங்க. ஆனால் என் ஃப்ரெண்டு வந்து அதுக்கு பயந்துட்டாங்க, ஒரு ஆப்ரேஷன் பண்ணி செய்கிறதுக்கு பயந்துட்டாங்க. ஆனால் நான் இது எட்டு மாதமாக நான் வந்து யூடியூப்பை பார்த்து பார்த்து இது உண்மைதான் என்று சொல்லி நான் ஃபோன் பண்ணி இவங்க கூட நேராக பேசி ஒரு ஆளை நேராக அனுப்பி இங்கே என்ன மாதிரி என்று விசாரித்து அவங்க அனிதான்னு சொல்லி என்னோடய ஃப்ரெண்டு வந்து இங்கே நேர ஃபோன் பண்ணி கேட்டு யூடியூப்பில் வாரது எல்லாமே உண்மைதான், யாருமே பயப்பட தேவையில்லை, வந்து செஞ்சுட்டு போகலாம், பயமா பயம் இல்லாமல் செஞ்சுட்டு போகலாம்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நவீன தொழில்நுட்பங்கள் நம்ம கிட்ட இருக்கு. நம்மள உங்களோட இந்த நீண்ட கால பற்கள் சிகிச்சை எல்லாமே வந்து நம்மளோட ஓன் லேப்ல தான் நடந்தது இல்லையா? ஸோ அங்கே இருக்கிற அந்த நவீன தொழில்நுட்பங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி உங்களுக்கு உங்களோட அனுபவம்?
இல்லை, லேப் லேப்ல இருந்தாலும் எங்களோட முகத்துக்கு ஏற்ற மாதிரி அழகாக இருக்கணுமன்றது மெயின் பண்ணி நல்ல வலுவான பற்களை தரணும்னு சொல்லி எல்லாமே நவீன தொழில்நுட்பத்தை ஒவ்வொரு வாட்டியும் ஸ்கேன் பண்ணி பண்ணி பார்த்து பார்த்து தான் அவங்க எல்லாமே உருவாக்கி செஞ்சாங்க செஞ்சாங்க எல்லாமே. ஒவ்வொரு எனக்கு ஒரு வாரத்தில் ஒரு நாள்லேயே ரெண்டு மூணு தரம் ஸ்கேன் பண்ணி எப்படி வந்திருக்கு, எது எது செட் ஆயிடுச்சா, அது எல்லாம் பார்த்து பார்த்து தான் எனக்கு எல்லாம் செஞ்சாங்க. எனக்கு இப்போ வாய்க்குள்ள பல்லு வச்சிருக்கின்ற உணர்வே இல்லாமல் போயிட்டுது.
இப்போ பேசுறதுலாம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு முதல் டெம்பரரி பல் வச்சிருக்கே பேச முடிஞ்சிச்சு. தமிழில் நான் நல்லா பேசினேன். ஆனால் நான் இருக்கிறது ஃப்ரான்ஸ்லேன்றபடியாக நான் ஃப்ரெஞ்சு பேசணும். அங்கே சில சொல்லுகள் ப்ரொனவுன்சேஷன் பண்ணிக்க எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதே நான் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி பேசினேன். இப்போ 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 வச்சிருக்கிறதும் எனக்கு பேசுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது.
ம் சரி, உங்களோட சிகிச்சையை பற்றி சொல்லிடலாம். ஸோ மேம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேல் கீழ் தாடில் இம்ப்ளான்ஸ் பொருத்தினோம். மேல் தாடில் மட்டும் தாடை எலும்பு மிக குறைவாக இருந்ததுனால அவங்களுக்கு டைட்டானியம் பார் பொருத்திருக்கும். அந்த சிகிச்சைக்கு, அதாவது இம்ப்ளான்ட் பொருத்தி டைட்டானியம் பார் கொடுத்து அவங்களுக்கு நம்ம தற்காலிக பற்கள் ஆறு மாதங்களுக்கு கொடுத்தோம். மேம் வந்து இத்தாலி பிராண்ட் தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கு அவங்களுக்கு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ ஆறு மாதங்கள் கழித்து நம்ம அவங்களுக்கு நீண்ட கால பற்கள் பொருத்திருக்கோம். ஜி கேம் பற்கள், கிராஃபின் பற்கள் பொருத்திருக்கோம். ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய். மேல் தாடில் பன்னெண்டு பற்கள், கீழ்த்தாடில் பன்னெண்டு பற்கள், மொத்தம் இருபத்தி நாலு பற்களுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஆயிருக்கு.
இம்ப்ளான்ட்டுக்கும் டைட்டனியம் பாருக்கும் வாழ்நாள் முழுவதும் நம்ம பொறுப்பேற்றுக்கிறோம். ஏதேனும் தொந்தரவு இம்ப்ளான்ட்லேயோ இல்லை டைட்டனியம் பார்லேயோ இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி இப்போ கொடுத்துருக்க நீண்ட கால ஜி கேம் பற்களுக்கு பத்து வருடம் பொறுப்பெடுத்துக்கிறோம். இந்த பத்து வருடத்துக்குள்ள அந்த பற்கள் எதுவும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இருக்காது. இப்போ நம்ம மேமோட அழகான ஒரு புன்னகையை மறுபடியும் பார்க்கலாம். எங்க சிரிங்க மேம். ஓகே மேம், இப்போ நீங்கள் உங்களோட மொத்த அனுபவத்தை நீங்கள் பகிர்ந்து கொண்டீங்க. இது எங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். இந்த சிகிச்சை எடுத்துக்கணும்னு நினைக்கிற பல பேருக்கு இந்த ஒரு அனுபவம் ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். இந்த காணொலி நீங்கள் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி உங்களுக்கும். எனக்கு உரிய சிகிச்சையை செய்து எனக்கு பெரிய உதவி செஞ்சிருக்கிறீங்க. இது காசு ரெண்டாவது, காசு வந்து பெரிய விஷயம் கிடையாது. இதை இன்னொரு நாட்டில் வந்து நான் வந்து இதை ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அங்கே போயிட்டு நான் நிம்மதியாக இருக்கணும், அதுக்குரிய நம்பிக்கையை செய்திருக்கிறீங்க நீங்கள். நன்றி உங்களுக்கு.
கண்டிப்பாக. Thank you thank you thank you.